சிறையில் இருந்த மொத்த கைதிகளுடைய எண்ணிக்கை மொத்தம் இரண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு பேரா இருந்துச்சு. ஆல்சோ இவங்களுக்குள்ளதான் வடிவேலுடைய குரூப்பை சேர்ந்த நூறு பேர் குண்டாஸ் கைதிகளா அடைக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப அந்த ஜெயிலுடைய வழக்கப்படி கைதிகள் எல்லாரையுமே காலையில ஆறு மணிக்கு லாக்அப்ல இருந்து திறந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா குளிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கான பிளாக்ஸ்குள்ள இருந்தபடியே அவங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதாவது கல் உடைக்கிறது, தோட்டம் அமைக்கிறது, ஜெயில நடக்கிற ரெனோவேஷன் ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்றது, ஜெயில இருக்கிற அத்தனை பிளாக்ஸையும் பாத்ரூம்ஸையும் கிளீனா வச்சுக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை அவங்கவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுல தண்டனை கைதிகளுக்கு மட்டும்தான் வேலைகள் தரப்படும். குண்டாஸ் மற்றும் விசாரணை கைதிகள் சின்ன சின்ன கிளீனிங் ஒர்க்ஸை தவிர்த்து பெருசா எதுவும் வேலை செய்ய மாட்டாங்க. சோ பெரும்பாலான நேரங்கள்ல அவங்களுடைய பிளாக்ஸ்குள்ள இருக்கிற மரத்தடிக்கு கீழே உட்காந்துட்டு கேரம் போர்டு, ஆடுபுலி ஆட்டம் மாதிரியான கேம்ஸை விளையாடுறது, அவங்களுக்குள்ளேயே எதை பத்தியாவது பேசிக்கிட்டு அரட்டை அடிக்கிறது அப்படின்னு பொழுதை கழிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் அஞ்சரை மணிக்கு மறுபடியுமே அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு எல்லா கைதிகளும் சரியா இருக்காங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு லாக்அப்குள்ள வச்சு பூட்டிடுவாங்க. அப்படி உள்ள வச்சு பூட்டப்பட்ட கைதிகள்ல சில பேர் நவம்பர் பதினாறு அன்னைக்கு நைட்டு தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பாக்ஸர் வடிவேலுவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா காலையில லாக்அப்ல இருந்து அவங்கள திறந்து விடும் பொழுது வடிவேலுக்கு என்னாச்சு அப்படின்னு வார்டர்ஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்பதான் அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற நியூஸ் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொன்ன மாதிரி அந்த விஷயம் காட்டு தீ மாதிரி கைதிகள் மத்தியில பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த விஷயம் தெரிஞ்ச வடிவேலுடைய ஆட்கள் மனசுக்குள்ளேயே கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னதான் பாக்ஸர் வடிவேலு போதைப் பொருள் விற்கிறவனா இருந்தாலுமே அதை அவன் யூஸ் பண்ணவே மாட்டான் அப்படிங்கிறது தான். மேலும் அவனுக்கு பீடி, சிகரெட், மது மாதிரியான எந்த ஒரு கெட்ட பழக்கங்களும் சுத்தமாவே கிடையாது. Because அவன் ஒரு பாக்ஸர் இல்லையா, ஸோ அதெல்லாமே யூஸ் பண்ணா உடம்பு கெட்டு போயிரும் அப்படின்னு அதை யூஸ் பண்ணவே மாட்டான். நீங்க பார்ட் ஒன்னை நல்லா கவனிச்சிருந்தாவே இதை நோட் பண்ணிருக்கலாம். அவனை பத்தி இந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லியிருக்கவே மாட்டேன். ஸோ அப்படிப்பட்ட வடிவேலு எப்படி இப்படி ஒரே நைட்ல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போக முடியும்?